அந்த ஊரில் பேர், புகழ், பணம், வசதி என அனைத்தையும் கொண்டவர்தான் சுப்பையா. அவருக்கு ஆண் வாரிசு கிடையாது. ஒரே ஒரு பெண் மட்டும்தான். அவள் பெயர் வாசுகி. பள்ளி படிப்பை முடித்துவிட்டு கல்லூரியில் சேர இருந்த தருவாயில் விதி அவளை வீதிக்கு கொண்டு வந்தது. சின்னஞ்சிறு பெண்ணாக இருந்தாலும் அவள் தாங்கித்தான் ஆக வேண்டும். வேறு வழி இல்லை அவளுக்கு. சுப்பையா மிகவும் கடுமையாக உழைப்பவர் மற்றும் நேர்மை, விடாமுயற்சி இவற்றிற்கு உதாரணமாக திகழ்ந்தவர். அவருடைய சொத்துக்கள் எல்லாம் அவருடைய சொந்த உழைப்பால் சம்பாதித்து வைத்தது. இன்னும் இன்னும் என்ற எண்ணத்தில் உருவாக்கியதுதான் இவ்வளவு பெரிய வீடு. சொத்துக்கள் அனைத்தும் அவர் நினைத்ததில் தவறே இல்லை. ஆனால் விதி அவர் எண்ணத்தில் மண்ணை போட்டு விளையாடியதில்தான் அவர் தோற்று போனார். ஒரு நாள் மாலை வேளையில் அவர் வாசல் வெளியே அமர்ந்திருந்தார். அப்பொழுது அவருடைய நெருங்கிய நண்பன் அருண் வந்தான். சுப்பையாவை பார்த்ததும் அவன் அழத் தொடங்கினான். என்னடா ஆச்சு அருண், ஏன் அழுகிறாய்? அழுவதை முதல்ல நிறுத்து, என்ன பிரச்சனைன்னு சொல்லுடா என்று பாசத்தோடு கேட்டான். ஒன்றும் இல்லடா, எனக்கு இப்போ கொஞ்சம் பணம் தேவைப்படுது, அதனால தான் உன்னை தேடி வந்தேன். இதுக்கு போய் யாராவது அழுவாங்களா? முதல்ல கண்ணத்தோட எவ்வளவு பணம் வேணும் என்று கேள் என்றான் சுப்பையா. சுப்பையா, அதா உன்னுடைய முழு சொத்துமே வேணும்டா என்று கேட்டான் அருண். சற்று யோசித்து பார்க்காமல், அப்படியா, சரி நான் தரேன் என்று சொன்னார் சுப்பையா. அருண் இருந்த பணத்தோடு மேலும் வங்கியில் இருந்து கடன் வாங்கி தன் ஸ்தாபனத்திற்கு வேண்டிய பொருட்களை எல்லாம் அந்நிய தேசத்திலிருந்து கொண்டு வந்தான். அவன் வருகையில் நடுக்கடலில் அவனுடைய பொருட்களோடு கப்பல் மூழ்கி போய்விட்டது. அந்த கப்பலோடு அருணும் இறந்து விட்டான். சுப்பையா மனமுடைந்து போனார். அவர் நாற்காலியில் சரிந்து கிடந்ததை பார்த்தவர்கள் அவரை உடனே மருத்துவமனைக்கு கொண்டு போய் சேர்த்து விட்டார்கள். சின்ன பெண்ணான வாசுகியிடம் தகவல் சொல்ல பயந்தார்கள். கோகிலாவுக்கு செய்தியை சொன்னார்கள். கோகிலா வாசுகியின் பெரிப்பா பொண்ணு. கோகிலா வாசுகியை மருத்துவமனைக்கு கூட்டிக் கொண்டு வந்தாள். மருத்துவமனையில் சுப்பையா இறந்து விட்டதாக மருத்துவர்கள் அறிவித்தார்கள். வாசுகிக்கு மிகவும் அதிர்ச்சியாக இருந்தது. மிகவும் அழத் தொடங்கினாள். எவ்வளவு சமாதானப்படுத்தினாலும் அவளால் அழுகையை கட்டுப்படுத்த முடியவில்லை. வாசுகி அம்மா போன வருடம்தான் காலமானார்கள். அம்மாவை இழந்த துக்கத்தில் இருந்து இன்னும் அவள் மீண்டபாடில்லை. அதற்குள் அப்பா இறந்து விட்டார் என்பதை கேட்டவுடன் அவளால் நிற்கக்கூட முடியவில்லை. அந்த அளவிற்கு உடைந்து போய்விட்டாள். மருத்துவமனையில் இருந்து அப்பாவின் உடலை அவர்கள் தோட்டத்திற்கு கொண்டு போய் இறுதிச் சடங்கு அனைத்தையும் செய்துவிட்டு தன்னந்தனியாக நின்று அழுது கொண்டிருந்தாள் வாசுகி. கோகிலா அந்த இடத்தில் வந்து, நான் இருக்கேன் வாசுகி, நீ எதற்கு கவலைப்படாத, நீ எங்க வீட்டுக்கு வந்துடு என்று கூப்பிட்டாள். வாசுகியை கூட்டிக் கொண்டு கோகிலா தன் வீட்டிற்கு வந்தாள். கோகிலாவின் அம்மா வாசுகியை ஏனோ வெறுத்தாள். தன் கணவனின் தம்பி வளர்ச்சியை பிடிக்காமல் அவர்கள் குடும்பத்தின் மேல் வெறுப்பும் கோபமும் அவள் மனதை சின்னாபின்னமாக்கி அத்தனை கோபமும் வாசுகி மேல் காட்ட அவளோ தவித்து போனாள். சின்ன பெண்ணான அவளுடைய அனுபவங்கள் முற்றிலும் மாறுபட்ட சிரமங்களை அவளால் தாங்கிக் கொள்ளவே முடியவில்லை. ஆனாலும் கோகிலாவின் பாசம் அவளுக்கு ஆறுதலையே தந்தது. வாசுகியின் பெரியப்பாவுக்கு வயதாகிவிட்டது. தன் மனைவியை மீறி அவரால் எதுவும் செய்ய முடியவில்லை.
தரித்திரம் என் வீட்டில் வந்து குடியேறியது என்று சொல்லிக்கொண்டே உள்ளே சென்றார் கோகிலாவின் அம்மா. கோகிலா வாசுகியை தன் அறைக்கு அழைத்துச் சென்று, நீ எதற்கும் கவலைப்படாதே, என் அம்மா அப்படித்தான் பேசுவாங்க, நீ எதையும் காதுல வாங்கிக்காத, நீ உன்னுடைய படிப்புல மட்டும் கவனமா இரு. இந்த ஒரு மாதம் லீவு முடிஞ்சதும் நீ கல்லூரியில் சேரணும், அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோ. உனக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கிற வரைக்கும் நீ எங்கள் வீட்டிலேயே இருந்து கொள்ளலாம். நான் என்னோட ஆஃபீஸ் லீவு போட்டுட்டு தான் உன்னை பார்க்க வந்தேன். இப்போது என்னுடைய மேனேஜர் ஃபோன் பண்ணி என்னை கூப்பிட்றாங்க, அதனால் நான் நாளைக்கு ஊருக்கு போகணும். உனக்கு கஷ்டம் ஏதாவது இருந்தால் எனக்கு ஃபோன் பண்ணு, உனக்கு ஏதாவது வேணும்னாலும் ஒரு வார்த்தை என்கிட்ட சொல்லு, சரியா வாசுகி என்று கேட்டாள் கோகிலா. சரிக்கா, நீ போ, நான் பார்த்துக்கிறேன் என்று சொன்னாள். கோகிலா தன் வேலை விஷயமாக வெளியூர் சென்று அங்கே பெண்கள் விடுதியில் தங்கி வேலை செய்து கொண்டிருந்தாள். ஆனால் கோகிலாவின் அம்மா வாசுகியை தினம் தினம் கடுஞ்சொல்லால் திட்டிக் கொண்டும் அதிக வேலை வாங்கி கொண்டும் இருந்தாள். வாசுகியை கல்லூரியில் சேர்க்காமல் அவளை தினம் தினம் அதிக சுமைகளை கொடுத்து கொண்டே இருந்தாள். ஒரு நாள் கோகிலா வாசுகிக்கு ஃபோன் செய்தாள். எப்படி இருக்க வாசுகி என்று கேட்டாள். ஆனால் வாசுகி வீட்டில் நடப்பதை பற்றி எதுவும் கூறாமல் நல்லா இருக்கேன்கா என்று மட்டும் சொல்லிவிட்டு பெருமாவிடம் ஃபோன் கொடுத்து விட்டாள். ஆனால் வாசுகி அவளுடைய தன்னம்பிக்கையும் விடாமுயற்சியும் விடவில்லை. எவ்வளவு வேலைகள் இருந்தாலும் அனைத்தையும் முடித்துவிட்டு தூங்கச் செல்லும் பொழுது சில பல புத்தகங்களை படித்துக்கொண்டே இருப்பாள். எப்படி இருந்தாலும் என் நிலைமை மாறும் என்ற நம்பிக்கையோடு இருந்தாள். இப்படியே வருடங்கள் கழிந்தன. வாசுகியின் பெரியப்பா வாசுகிக்கு ஒரு வரனை அமைத்து வைத்தார். வாசுகியை அழைத்து, வாசுகி, நீ அவரை திருமணம் செய்து கொள். நீ உன் பெரியமாவிடம் இருந்தால் அவள் இன்னும் உன்னை காயப்படுத்திக் கொண்டே இருப்பாள். அதனால் இவரை திருமணம் செய்து கொண்டு உன் வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ்ந்து கொள் என்று சொன்னார். அப்படியே திருமணமும் நடைபெற்றது. வாசுகியின் கனவு அனைத்தையும் நிறைவேற்றினார் அவள் கணவர். வாசுகி நன்றாக படித்து அந்த மாவட்டத்திலேயே மாவட்ட ஆட்சியராக ஆனாள். வாசுகி ஒரு நாள் தன் பெரியப்பாவின் வீட்டிற்கு சென்றாள். அப்பொழுது கோகிலாவும் அவள் அப்பா அம்மா மூவரும் நின்று கொண்டிருந்தார்கள். வாசுகியை பார்த்ததும் வாயடைத்து நின்றாள் கோகிலாவின் அம்மா. தான் செய்த தவறை உணர்ந்தாள். வாசுகியிடம் வந்து என்னை மன்னித்து விடு என்று கேட்டாள். பெரியம்மா, நீங்கள் அந்த மாதிரி பெரிய வார்த்தையை சொல்லாதீங்க. நீங்கள் ஏதோ ஒரு கோவத்தில் என்ன அப்படி நடத்துனீங்க. ஆனால் அதனால தான் எனக்கு இப்போ ஒரு நல்ல வாழ்க்கை அமைஞ்சிருக்கு என்று அவளிடம் ஆசீர்வாதம் வாங்கினாள். இப்படிதான் பல பேருடைய வாழ்க்கையும் இருக்கிறது. ஒரு கட்டத்தில் அவர்களுடைய வாழ்க்கையை மாறிப்போனால் அவர்களுடைய கனவையும் அதனோடு அழித்து விடுகிறார்கள். ஆனால் அப்படி இல்லாமல் நம்முடைய இலக்கை நோக்கி செல்ல வேண்டும். தண்ணீரை கூட சல்லடையில் அள்ளலாம், அது பனிக்கட்டி ஆகும் வரை பொறுத்தால். நன்றி.